ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே,
என் பாதம் தொட்டு உள்ளே வந்திருக்கும் உன்னை ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி செய்தியை கொண்டு உன்னை வரவேற்கப் போகிறேன். என் அன்பு தங்கமே, நான் உனக்கு சவால் விடுகிறேன். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் சுப செய்தி உன்னை தேடி வரும். இது சவால். மகிழ்ச்சியான செய்திகள் வரும். பிரிந்த நட்புகள் சேரும் நேரம். இன்பமான செய்திகளை பகிர்ந்து மகிழ்வாக நீ இருக்கப் போகிறாய். உன் முகத்தில் படிந்துள்ள இருண்டு போன்ற கவலை கோடுகள் எல்லாம் மறையப் போகிறது. எதிர்பாராத ஆச்சரியங்களை உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தரப்போகிறார். அன்பும் மகிழ்ச்சியும் உன் வீட்டில் நிறைந்திருக்கப் போகிறது. சில மாதங்களுக்கு முன் நீ ஒரு விஷயத்தில் கண்ணீர் சிந்தினாய் அல்லவா? அந்த விஷயத்தையே நான் புன்னகையாக மாற்றி உன் கையில் ஒப்படைத்தேன். மறந்து விட்டாயா? அப்போது நினைத்தது வேறு, இப்போது நடந்தது வேறு. உன்னுடைய நேற்றைய பிரார்த்தனையில் வெளியில் சொல்ல முடியாத சோகம் உன் மனதுக்குள்ளிருந்தது எனக்கு புரிந்தது. அதனை சரி செய்ய நான் உனக்கு உதவி தருகிறேன். எல்லா பிரச்சனைகளோடும் போராடி கொண்டே இருப்பது தீர்வாகாது என் கண்மணி. சில பிரச்சனைகளை அதன் போக்கிலேயே நீ விட்டுவிட வேண்டும். அதனை இழுத்து பிடித்து தீர்க்க முயன்று இன்னும் நீ பெரிதாக்கி கொள்ளாதே. அப்படிதான் சில பேர் இருக்கின்றனர். நீ அவர்களிலிருந்து வேறுபட்டு காமித்துப்பார். அதை நீ பொறுமையாக விட்டால் தானாக சரியாகும். இன்று நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். ஆகையால் நினைப்பது நல்லவையாக இருக்க வேண்டும். உன் எண்ணத்தை கவனி. அதில் உள்ள எதிர்மறை சிந்தனைகளை அகற்றி நேர்மறை எண்ணங்களை அதற்குள்ளே நீ கொண்டு வந்து சேர்த்துக்கொள். நடக்குமா என்று உன் மனதில் சந்தேகம் உள்ளதல்லவா? சந்தேகம் மிகவுமே கொடியது. அதை உனக்குள்ளே வைத்துக் கொள்ளாதே. நம்பிக்கை மட்டும்தான் நல்லது. நம்பிக்கை வை, நடக்கும் என நம்பு. தீர்க்கமாக நம்பு. என்னால் முடியாதது எதுவுமே இல்லை என்று நீ நம்பு. நடக்கும். என்னையே தியானித்து வா, நான் நடத்தி தருகிறேன். எது நடந்தாலும் உன்னுடைய நன்மைக்கு மட்டுமே என்பதை தீர்க்கமாக நம்பு. உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வில் சில உறவுகளை கையாள்வது உனக்கு மிகவும் கடினமாக இருக்கும். சரிதானே? அவர்கள் அவ்வப்போது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலை கொள்கின்றாய். என்னுடைய குழந்தை எதற்கும் கவலைப்படக்கூடாது. அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? ஏன் கவலை? யார் உன்னை விட்டு போனால் என்ன? கவலைப்படாதே. அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று விட்டுவிடு. வருவார்கள். நீ உயரும்போது உன்னை தேடி நிச்சயம் வருவார்கள். அதுவரை நீ கவலைப்பட்டு கொண்டே உன்னுடைய வாழ்க்கையை நீ வீணடித்து விடாதே என் தங்கமே.
உன்னுடைய வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். மாயைகள் புரிந்து கொள். தியானம் பழகு. இறை சிந்தனை, தியானம் உன்னை இது போன்ற துன்பத்திலிருந்து உன்னை காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும். என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா? அதற்கு பிறகு அதை பற்றிய சிந்தனை செய்யாமல் மனதை இறை சிந்தனையில் சில மணி நேரம் இருக்கச் செய். உனக்கு அதுதான் நல்லது என் கண்மணி. நீ என்னுடைய குழந்தை என்று நீ என்ன நினைக்கின்றாயோ அது உன் வாழ்க்கையில் பல மடங்கு பல்கி பெருகப் போகிறது. எனவே இன்றைய தினம் நேர்மறை சிந்தனைகளுடன் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் குறித்து, உன் பொருளாதார முன்னேற்றம் குறித்தும் நீ சிந்தனை செய். உன் லட்சிய கனவுகளை நீ அடைந்து விட்டது போல கற்பனை செய்து சிந்தனை செய். இன்றைய தினம் எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்துவிடு. உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்லவைகளை பற்றி சிந்தனை செய். எல்லா நன்மைகளும் உன்னிடம் வந்து தானாக சேரும். அவை பல மடங்கு பல்கி பெறும். கவலையே படாதே. இன்று நினைப்பது எல்லாமே நடக்கும். நீ என்னுடைய குழந்தை. ஒரு சிக்கலுக்கு தீர்வு கொடுத்தேன். நேற்று நீ தீபம் ஏற்றும் போது என்னிடம் வேறொரு கவலையை தெரிவித்து வேண்டினாயே, அதை நான் புரிந்து கொண்டேன். உனக்கு என் காட்சி எங்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே உனக்கு கிடைக்கும் என்று என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்தாயோ அன்னுடைய கர்மாக்களை நான் குறைத்து விட்டேன். அது தியானத்தின் மூலம் உனக்கு கைகூடும். ஆனால் நீ தியானத்தில் ஆர்வம் செலுத்தாமல் தள்ளி போடுகிறாய். இனியாவது தியானத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்து. நீ எங்கு இருந்தாலும் நிச்சயம் என்னை காண்பாய். உன் நல்ல நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். நகரும் வாழ்வில் நகராமல் நின்று விட்டால் கீழே விழ நேரிடும் என் கண்மணி. உன் செயலை செய்யாமல் இருக்க முடியாது. உன் செயலோ பயணமோ சமுதாயத்திற்கு சிறு பயனாவது இருக்கும்படி செய். அப்பா, ஒரு வழியும் தெரியாமல் தான் உங்களை நாடி வருகின்றேன். அதற்கு பிறகும் ஒரு வழியும் எனக்கு தெரியவில்லை என்று உன் மனம் உனக்கு உச்சகட்டமான பயத்தை ஏற்படுத்தி உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல முயற்சி செய்யும் கண்மணி. கொஞ்ச தூரத்தில் கரை இருக்க அதுவரை நீந்தி வந்த ஒருவர் கரை தெரியவில்லை என்று திரும்ப நினைத்தால் எப்படி சிக்கலாகுமோ அப்படி ஒரு சூழ்நிலையை உன் மனம் உருவாக்க நினைக்கின்றது. ஆனால் என் மீது கொண்ட பக்தியால் உன் நம்பிக்கை உன்னை தடுத்து ஆட்கொள்கிறது. நீ வெகு தூரம் போராடி வந்துள்ளாய். நம்பிக்கை தளராமல் முயன்று வா. வெற்றியின் அருகில் இருக்கின்றாய். உன்னால் முடியும். உன்னால் மட்டுமே முடியும். திரும்பி போய்விடாதே கண்மணி. அப்பா, நான் இருக்கின்றேன்.
தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை பார்த்து விட்டாய். பிரபஞ்சம் இல இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நிகழ்த்த இருக்கிறது என் கண்மணி. அது உன் எண்ணத்தில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்பட போகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களையும் மறந்துவிட்டு நேர்மறையாக எந்த நன்மை உன் வாழ்வில் நடக்க வேண்டுமோ, எவையெல்லாம் உன் இல்லத்தில் நடக்க வேண்டுமோ அதை பற்றி நேர்மறையாக சிந்தனைகளை நீ உருவாக்கி கொண்டே இரு. தினம் தினம் அதையே நினைத்து கொண்டே இரு. உன் இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு. மகிழ்வாக நீ இருக்கப் போகிறாய். நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. காலையிலிருந்தே உன்னுடைய மனதில் இருந்து வந்த கவலை இப்போது கொஞ்சம் மாறியிருக்கும் என்று நம்புகிறேன். இதை கேட்கும் போதே உன் மனதில் உள்ள கவலை சற்று குறைந்து இருப்பதை நீ உணர்ந்திருப்பாய் தங்கமே. நம்பிக்கையான செய்தி ஒன்று வந்து உன் மனதிற்கு இன்னும் பல தைரியத்தை கொடுக்கப் போகிறது. இன்று நீ எனக்காக படித்த நல்ல நல்ல விஷயங்கள், எனக்காக செய்த நல்ல நல்ல விஷயங்கள், என்னையே நினைத்து செய்து கொண்டிருக்கும் பல விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயம் காக்கும். வரும் நாட்களில் நீ எதிர்பாராத நன்மையான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். இப்போது புதிய பிரச்சனைகள் உனக்கு கிடையாது என் கண்மணி. ஆனால் உன்னுடைய மனம் முழுவதும் எதிர்காலம் பற்றிய பயம் மட்டுமே அதிகமாக நிறைந்திருக்கிறது. அந்த மனதில் ஏன் இவ்வளவு கலக்கங்களையும் இத்தனை பாரங்களையும் அதிகமாக சேர்த்து வைத்திருக்கின்றாய்? உன் மனமானது லேசானது அல்லவா? அது எவ்வளவு பாரங்களை தான் தாங்கும். வேண்டாம் கண்மணி, அப்பா சொல்வதை கேள். உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன். உன்னுடைய மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள். என் நாமம் உச்சரிக்கும் உனக்கு ஒன்றுமாகாமல் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். உனக்கு தேவையான எல்லாவற்றையும் தக்க சமயத்தில் நான் செய்து கொண்டுதானே இருக்கின்றேன். நிச்சயம் உன் எதிர்காலம் நன்றாகவே இருக்கும். அதை பற்றிய பயமெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது. நான் உன் எதிர்காலத்திற்கான உத்தரவாதங்களை நான் தருகிறேன். அவைகள் மிக பாதுகாப்பானதாக உனக்கு அமைதி தரும் ஒன்றாக இருக்கும். உன்னிடம் வம்பு செய்தவர்கள் இப்போது பாதி மாத இருப்பதே உனக்கு பாதி மன நிம்மதியை கொடுத்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட முன்னேற்றம் இன்னும் கொஞ்சம் நிம்மதியை தந்திருக்கும். இனி பொருளாதாரத்தை தக்க வைக்க அதை மேம்படுத்த மட்டுமே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனை சரி செய்து நீ உயர்த்திவிட்டால் இன்னும் நீ நிம்மதியாக இருக்கலாம். அதற்கு முன்பாக சில கர்ம வினைகளை நீ தீர்க்க வேண்டியிருக்கிறது.
எல்லாம் அதற்கு பிறகே நன்மையாக மாறும். கர்ம வினையை தீர்க்க நான் என்ன செய்ய வேண்டும் என்றுதானே கேட்கிறாய்? உன்னால் முடிந்த அளவு எல்லோருக்குமே நன்மையை மட்டுமே செய். யாராவது ஒருவருக்காவது உணவு இடு. அது பறவையாகவோ பட்சிகளாகவோ ஏதோ ஒரு ஜீவராசி, உயிருள்ள ஜீவராசிகளுக்கு உன்னால் முடிந்த அன்னதானமிடு. நிச்சயம் அதிலிருந்தே உன்னுடைய கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்வில் நடக்கும். நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ அனுபவித்த பல்வேறு துன்பங்களுக்கும் பதில் சொல்லும் காலமாய் ஒரு முடிவு வரப்போகிறது. எத்தனை துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய் என் தங்கமே. இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். இன்னும் ஒரு மாதத்தில் சூழல் பல தலைகீழாக மாறும். இதுவரை துன்பம் அனுபவித்த நீ தொடர்ந்து சில காலங்கள் இன்பத்தை மட்டுமே நீ அனுபவிக்கப் போகிறாய். அப்பா சொல்வது சொன்னது படியே நடக்கும். நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். வருகின்ற வெள்ளிக்கிழமை உன் வீட்டிற்கு நான் கோமாதாவோடு வருகிறேன். வறுமைகள் கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்போடு நீ ஜெயமாக வாழ்வாய். இது என்னுடைய வாக்கு, இது உன் அப்பாவின் வாக்கு என்பதை எடுத்துக்கொள். நிச்சயம் என்னுடைய வாக்கு உனக்கு பலிக்கும் கண்மணி. வெள்ளிக்கிழமை வரை பொறுத்திரு. உன் வாழ்க்கை மாறுவதை நீ கவனி. உனக்கு பல நன்மைகள் நடக்கும். பல நன்மையான விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு தருகின்றேன். பல முக்கியமான அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணுக்கு தெரிய வரும். நீ எதிர்பார்த்த விஷயத்தில் நல்ல செய்திகள் மட்டுமே உன் செவி வந்து சேரும். கவலைப்படாதே கண்மணி. நீ இது நாள் வரை சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும். அதையும் நீ உணர்ந்து கொள்ளாமல் இருந்தாய். அப்படி சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ கூடாது. இது என்னுடைய கட்டளை. அது மிகவுமே தவறான ஒன்று. நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தாய். அதை நான் மன்னித்து விட்டேன். உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். அதனை நினைத்து நீ அஞ்சாதே. உன்னுடைய வாழ்வை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும், எதனை நீ செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து நடுநிலைமையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாதது என்று அஞ்சாதே, பயப்படாதே, முடியுமா என்று குழம்பாதே. என்னால் முடியும் என்று தீர்க்கமான ஒரு முடிவு எடு. எனக்கு மட்டுமே எல்லாம் நன்மையாக நடக்கும். எனக்கு என் துணையாக என் அப்பா இருக்கின்றார். பிறகு நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்ற தைரியத்தை நீ வளர்த்துக்கொள். நீ பொறுமையாக இருந்தால் வெற்றிகரமாக உன்னால் எதையுமே எளிதாகவே சாதித்து காட்ட முடியும்.
உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் உனக்கு ஆச்சரியமாக இருக்கப் போகின்றது. இது எல்லாம் உண்மைதானா என்று நீ உன்னை நீயே கிள்ளி பார்த்து கொள்வாய். ஆனால் இல்லையே, அனைத்தும் உண்மையே அப்படிதான் உனக்கு தோன்றும். இது கனவா நனவா, நிஜமாகத்தான் நடக்கிறதா என்று உனக்கே பல தடுமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அப்படிப்பட்ட நல்லதுகளை உன் முன்னே நான் கொண்டு வரப்போகிறேன். என்னை கொஞ்சம் கொஞ்சமாக எப்போது உனக்குள் ஏற்றுக்கொண்டு உன் இதயத்தில் முழுமையாக எனக்கு ஒரு இடம் கொடுத்தாயோ அப்போதே உன் வாக்கு, சொல், செயல் எல்லாவற்றிலும் மாற்றம் உண்டாக ஆரம்பித்து விட்டது கண்மணி. ஏற்கனவே நான் உனக்கு கூறி உள்ளது போல உன் வாழ்வில் நீயே எதிர்பாராத பல அற்புதங்களை என் மூலமாக நடப்பதை நிச்சயம் நீ காணத்தான் போகின்றாய். நல்லது உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. அன்பு கண்மணி, உன் பிரார்த்தனை என்னை வந்தடையும். ஏன் இத்தனை சந்தேகம் உனக்கு? முழு நம்பிக்கையோடு எந்த கவலையும் இன்றி நீ செயல்படும் நேரம் இது. புதிதாக பூத்த மலராய் புதிதாக பிறந்தோம் என நினைத்துக்கொள். புது மனிதனாய் உன்னை புதுப்பித்து உன் கையிலேயே உன்னை நான் தருகிறேன், உனக்கு தருவேன். இன்று நீ முக்கியமாக அணிந்திருக்க வேண்டிய நகை எது தெரியுமா? அது உன் முகத்தில் இருக்கும் புன்னகைதான். அந்த புன்னகையை நீ விட்டு விடாதே. நான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். நீ எங்கு போனாலும் எழுத்து வடிவமாகவோ அல்லது படம் மூலமாகவோ நான் உனக்கு காட்சி தருவேன். நீ உணர முயற்சித்தால் இந்த காட்சியை நீ காணலாம். என் மீது நம்பிக்கை இருந்தால் நான் உன் கூடவே வருவதை நீ உணர்வாய். எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் உனக்கு கைப்பிடித்து தூக்கி விடுவதற்கு உன் கூடவே நான் இருப்பேன். கலங்காதே, நிச்சயம் நன்மை மட்டுமே நடக்கும். உன்னுடைய மனதில் ஒரு அசுரனை அழிக்க வேண்டும். அது எதுவென்றால் அர்த்தமற்ற கவலைகள்தான். அந்த கவலை என்ற அசுரனை நீ அழித்தால் மன நிம்மதியாக இருக்கலாம். நடக்காத ஒன்றை காண்பித்து உன்னை அச்சுறுத்தும் ஒரு அசுர வடிவமே அர்த்தமற்ற கவலைகள். அந்த அசுர கவலைகளை உடனே நீ எடுத்துவிடு. என் நாமத்தை நீ இதை ஜபித்து கொண்டே இரு. ஜபித்து ஜபிக்கதான் உன்னுடைய கவலை உன்னை விட்டு போகும். ஒரு அதிசயம் இப்போது உங்களை நோக்கி வருகிறது. உங்கள் முழு வாழ்க்கையும் மாற்றப் போகிறது. அளவுக்கு மீறிய ஒரு அதிசயம் பெரிதாக நடக்கப் போகிறது. நீ தயாராக இரு.
நன்றாக சிந்தித்து பார். எப்பொழுதும் ஒரு நியாயத்தை பற்றியே உனக்குள்ளே ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு நீதி கிடைக்குமா என்ற கவலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கவலை அழித்துவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் தீர்த்து விடுகிறேன். எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. உனக்காகத்தான் இந்த கோமாதாவை வரும் வெள்ளிக்கிழமை அன்று உன் வீட்டிற்குள் நான் அழைத்து வரப்போகிறேன். கோமாதாவோடு வரும் என்னை நீ கஷ்டப்படுத்தி வெளியே அனுப்பிவிடாதே. உன் கஷ்டங்களை போர்க்கத்தான் நான் வருகிறேன். அதன் மூலம் உன் வறுமைகள் எல்லாம் நீங்கும். செல்வ செழிப்போடு சர்வ மங்களத்தோடு ஜெயமாக நீ வாழப்போகிறாய். உனக்கு பிடித்த வாழ்க்கை இனி கிடைக்கப் போகிறது. உன் கவலை உன்னை விட்டு தூர போக போகிறது. செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னை நல்ல செய்தி கொண்டு நான் வரவேற்றேன் அல்லவா? உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகிறது கண்மணி. இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றி படியாக மாறும். உனக்கு தந்த கசப்பான விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு உன் அப்பா நான் சொல்வதை உன் மனதில் நீ ஏற்றுக்கொள். நிச்சயம் நீ நினைத்த காரியம் என எல்லாமே கைகூடி வரப்போகின்றது. உன் மனதில் இருந்த கவலை மாறப்போகின்றது. எதிர்பாராத பல நன்மையான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது. மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்வில் வரப்போகிறது. நீ வெற்றி அடைய போகிறாய். இன்று நீ நினைக்கும் எல்லா நல்லதுகளுமே உன் வாழ்வில் நடக்கும். அதனால் நினைப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும் என் கண்மணி. உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற நான் சொல்வதை தவறாமல் செய். அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காகத்தானே. ஒரு குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அப்பா சொல்வதை கேட்டுத்தானே ஆக வேண்டும். உன் பெற்றோராக என நினைத்து நான் சொல்வதை நீ செய். உன் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும்.
உனக்கு பிடித்த வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியே வரப்போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகிறது. உனக்கு பிடித்த வாழ்க்கை நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கும். நீ படும் கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் என்கின்ற நம்பிக்கையில் ஒரு நாள் எந்த நாள் என்று ஆச்சரியப்பட்டு காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, விரைவில் வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த பரிசோடு ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. நாளைய தினம் உனக்கு ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. உன் மகிழ்ச்சியான முகத்தை காண நான் ஆசைப்படுகிறேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய். உனக்கு தேவையான சக்தி முழுவதையுமே தந்து உனக்கான அந்த நல்ல நாளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன்.
வரும், வரும், நிச்சயம் வரும். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் எனக்காக ஒரே ஒரு நாள் ஒரு விரதம் மட்டும் இரு. சரியாக கடைபிடி. அதில் தவறு ஏதும் நேரக்கூடாது. விரதம் என்றால் உன்னை உண்ணாமல் இருக்கச் சொல்லவில்லை. எனக்காக அதிகாலையிலேயே எழுந்திருத்து எனக்காக ஒரு தீபமேற்றி என்னை முழு மனதாக அந்த நாள் முழுவதும் என்னை மறக்காமல் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. தவறு ஏதும் நேரக்கூடாது என்று மனதில் கவலையும் பயமும் கொண்டுள்ள என் குழந்தையே, உன்னை நான் அறிவேன். உன்னால் முடிந்த அளவிற்கு நீ முயற்சி செய். அதில் குறைகள் இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதையே நினைத்து பயந்து கொண்டிராமல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தால் போதும். நிச்சயம் உன் விரதம் வெற்றியிலேயே முடியும். நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று நினைத்தாய் அல்லவா? அது மிகவுமே தவறு. உன் வாழ்வில் நான் ஒவ்வொரு நல்ல மாற்றமாக செய்து கொண்டு வருகிறேன். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என நன்றாக புரிந்து கொண்டாய் அல்லவா? என்னை வழிபடத் தொடங்கி என்னோடு உன் மனதால் இணைந்து விட்டாய். இன்று நீ எதை நினைத்து எனக்கு முன்னால் தீபம் ஏற்றுகிறாயோ, இன்னும் ஒரு மாதத்திற்குள் அது நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கை வெல்லும், கவலைப்படாதே. ஏன் வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற எதிர்மறை எண்ணங்களோடு ஒவ்வொரு செயலையுமே நீ முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல நிறையவே நல்ல நல்ல பக்கங்கள் வைத்திருக்கின்றன. அதில் நீ எந்த பக்கத்தில் இருக்கிறாய், பின்னால் என்ன வரப்போகிறது, எவ்வளவு சந்தோஷங்கள் காத்திருக்கிறது என்று அந்த பக்கத்தை பார்த்தால்தானே தெரியும். அதை நீ இன்னும் பார்க்கவே இல்லையே. கொஞ்சம் பொறு, பொறுமையாக இரு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் நிறையவே இருக்கின்றன. உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். நீ என்னுடைய அன்பு குழந்தை. நாளை காலை எழுந்திருத்து எனக்காக ஒரு தீபம் ஏற்றிப்பார். அந்த விரதத்தின் முழு பலனையும் அடைவாய். ஒரு மாதத்தில் நீ நினைத்தது அனைத்துமே நடக்கும். சந்தோஷமாகவே நடக்கும். என் மீது கொண்ட நம்பிக்கையே உனக்கு பல வெற்றியை கொண்டு வந்து சேரும். உன் படும் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ என்று எனக்காக விரதம் இருக்கிறாயோ அன்றே உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிடும். கவலைப்படாதே. உனக்காகவே உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு பல நல்லதுகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு நல்லதும் இனி ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு நடக்கும்படி நான் மாற்றி அமைக்கிறேன். நல்லது நடக்கும்.